Shri Anandhavalli பாஹிமா, Shri Anandhavalli ரக்ஷமா. ஸ்ரீ குருப்யோ நமக. இந்த வருடம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி நண்பகல் 12:01 பங்குனி மாதம் பிறக்கிறது. பங்குனி மாதத்திலே வரக்கூடிய முதல் விரதம் பண்டிகை காரடையார் நோன்பு எனக்கூடிய சாவித்திரி விரதமாகும். மாங்கல்ய பாக்கியத்திற்காக பெண்கள் அனுஷ்டிக்கக்கூடிய விரதம் காரடையார் நோன்பு. திருமணமாகாத பெண்களும் தங்களுக்கு நல்ல கணவர் அமைய இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கக்கூடிய வேளையிலே இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படும். இந்த நோன்பை காமாட்சி நோன்பு, கௌரி நோன்பு, சாவித்திரி விரதம் அப்படின்லாம் சொல்வார்கள். அப்படி இந்த காரடையார் நோன்பு விரதம் மேற்கொண்டு மாசி பங்குனி கூடக்கூடிய வேளையிலே அம்பிகையை வழிபடுவதாலே தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். கார் காலத்திலே விளையக்கூடிய நெல்லை குத்தி பச்சரிசி மாவுடன் இனிப்பு கலந்து காராமணி சேர்த்து தயாரிப்பது காரடை அப்படின்னு சொல்வார்கள். வெள்ளை அடை, உப்பு அடை அப்படின்னு இதுல 2 அடை உண்டு. இந்த நோன்புக்காக தயாரிக்கக்கூடிய இந்த காரடை தான் இதுல ரொம்ப விசேஷம். விரதம் இருக்கக்கூடிய நாளிலே பெண்கள் அதிகாலையிலே நீராடி பூஜை அறையிலே மாக்கோலமிட வேண்டும். அதன் மீது நுனிவாழை இலை போட்டு அடையும் உருக்காத வெண்ணையும் வைக்க வேண்டும். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்க வேண்டும். அதன் மீது நோன்பு கயிற்றையும் புது தாலிச்சரடையும் வைக்கணும். அதன் முன் அமர்ந்து இலையை சுற்றி நீர் தெளித்து நிவேதனம் பண்ணணும். அதுக்கப்புறம் நோன்பு சரடை பெண்கள் தாங்களாகவே தங்களுடைய கழுத்திலே கட்டிக்கொள்வார்கள். அம்பாளுடைய படங்களுக்கும் நோன்பு சரடு சாற்றுவார்கள். பிரசாதத்தை எல்லாரும் உண்ணலாம். அப்படி காரடையார் நோன்பு மிகவும் விசேஷமாக இந்த முறையிலே கடைபிடிக்கப்படும். அப்படி நிவேதனம் செய்யும்போது பெண்கள் எல்லாரும் உருகாத வெண்ணையும் ஓரடையும் எடுத்து வைத்தேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே அந்த நிவேதனத்தை செய்வார்கள். அதற்கான தியான ஸ்லோகம், என்னென்ன ஸ்லோகங்கள்லாம் சொல்லலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் போடுறோம். அதை நீங்கள் நோன்பு கடைபிடிக்கும் போது அதை பார்த்து நீங்கள் படிக்கலாம். சரி, சாவித்ரி இந்த நோன்பிருந்து கடுமையாக தவம் புரிந்து, அம்பாளை நோக்கி தவம் புரிந்து தன்னுடைய கணவரையே மீட்டெடுத்தாள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்படி சத்யவான் சாவித்திரியினுடைய புராண கதையை நம்ம இப்ப பார்க்கலாம். மந்திர தேசத்து மன்னன் அஸ்வபதியினுடைய மகள் சாவித்ரி வீரத்திலே சிறந்தவள். இவள் ஒரு நாள் வேட்டைக்கு போகும்போது தியானத்திலே இருந்த சாளுவ தேசத்து இளவரசன் சத்யவானை பார்த்தாள். அவனது தந்தை ஒரு போரிலே நாட்டை இழந்து விட்டார். அதனால் காட்டிலே மகனுடன் வசித்தார். பார்வையற்ற பெற்றோரை சத்யவான் அன்புடன் கவனித்துக் கொண்டார். அப்படி இவ்வளவு அக்கறையாக தன்னுடைய பெற்றோரை கவனித்துக் கொள்ளக்கூடிய நல்ல குணமுடைய இந்த சத்யவானை அவள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தாள். அப்பொழுது மந்திரதேசத்திற்கு வந்த நாரதர் சாவித்திரியினுடைய தந்தையிடம், இன்னும் ஓராண்டு காலத்திலே சத்யவானுக்கு ஆயுள் முடிகிறது அப்படின்னும், அதனாலே சாவித்திரியை அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை செய்தாராம். ஆனால் சாவித்திரி விடாப்பிடியா சத்யவானையே திருமணம் செய்து கொண்டாள். கணவரையும் பார்வையற்ற மாமனார் மாமியாரையும் அவர் ரொம்ப அன்போடு கவனித்து கொண்டாள். அரண்மனை வாசியான அவள் காட்டிலே பல சிரமங்களை அனுபவிச்சாலும் பொறுமையோடு அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டாள். சத்யவானுடைய நாள் இப்படியே போய்கொண்டிருக்கிறது. அப்படி சத்யவானுடைய ஆயுள் முடியக்கூடிய நாளும் வந்தது. அன்று அவள் கணவனை பிரியவே இல்லை. அவர்கள் காட்டில் பழம் பறித்து கொண்டிருந்தனர். திடீர்னு பார்த்தா சத்யவான் மயங்கி விழுந்து இறந்துட்டார். அவருடைய ஆயுள் முடிந்தது. அவரது உயிரை யமதர்மராஜா எடுத்து சென்றார். சாவித்ரி யமதர்மராஜாவையே பின்தொடர்ந்தாளாம். அதாவது எப்படின்னா, தலை சிறந்த கற்புக்கரசி என்பதாலும் கணவன் அவருடைய ஆயுள் முடிய போகிறது அப்படின்னு தெரிந்தும் தைரியத்தோடு அவரை திருமணம் செய்து கொண்டதாலும் பார்வையற்ற முதியவர்களுக்கெல்லாம் தளராத சேவை செய்தவள் என்பதாலும் அவளுக்கு யமதர்மராஜா காட்சி கொடுத்தாராம். அதான் சொல்வார் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே, கற்புடைய பெண்டிர் பெய்யென பெய்யும் மழை அப்படின்னு சொல்வார். கற்புடைய பெண்கள் பெய் என்றால் மழையும் பெய்யுமா. அப்படி கற்புடைய பெண்களுக்கு ஒரு தனி சிறப்பு. அவர்கள் கற்புடைய பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விரதமும் பலிதமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்கள் கற்புடைய மாதர்கள். அப்படிப்பட்ட கற்புடைய மாதரான சாவித்திரிக்கு காட்சி தந்தாராம் யமதர்வர். காட்சி தந்து சொன்னாராம், அவளை திரும்பி போ அப்படின்னு சொன்னாராம். அவரிடம் இவள் சொன்னாளாம், நான் என் கணவருடன் வாழ விரும்புகிறேன், நான் பதிவிரதை என்பது உண்மையானால் அவரது உயிரை திரும்பித் தாருங்கள் அப்படின்னு சாவித்ரி யமதர்மராஜாவிடம் கேட்கிறார். ஒருவருடைய ஆயுள் முடிந்த பிறகு யாருக்கும் வாழ்வு கிடையாது அப்படின்னு யமதர்மர் மறுத்தாராம்.
அதனால அதுக்கு பதிலாக நீ வேறு வரம் கேளுமா அப்படின்னு கேட்டு, வேறு எந்த வரம் தருவதாக இருந்தாலும் நான் உனக்கு தர, நீ வேறு எந்த வரம் கேட்பதாக இருந்தாலும் நான் உனக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறினாள். மிகவும் சமயோஜிதமான சாமர்த்தியமான பெண் என்பதாலே சாவித்திரி கேட்டாளாம், என் மாமனார் மாமியாருக்கு மீண்டும் பார்வை வேண்டும்,
அடுத்ததாக என்னுடைய கற்பிற்கு பங்கம் வராமல் எனக்கு குழந்தை பாக்கியம் கிட்ட வேண்டும் என்று கேட்டாளாம். சற்றும் யோசிக்காத யமதர்மராஜா அந்த வரங்களை கொடுத்து விட்டார். எனக்கு கற்புக்கு பங்கம் வராமல் குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்று கேட்ட அந்த வரத்தை நீங்கள் அளித்து விட்டீர்கள் யமதர்மராஜா. அப்படி நடக்க வேண்டுமென்றால் என் கணவர் உயிருடன் இருந்தாக வேண்டுமே, அதனாலே அவருடைய உயிரை திரும்ப கொடுங்கள் என்று கேட்டாளாம் சாவித்ரி. யமதர்மராஜா அவளுடைய அறிவினுடைய திறனை வியந்து அப்படி கற்புடைய மாதரான சாவித்திரிக்காக அவருடைய சத்தியவானை அங்கேயே விட்டு சென்றாராம். அப்படி கடும் தவம் புரிந்து கற்புடைய மாதராக வாழ்ந்து தன்னுடைய கணவருடைய உயிரையே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை சாவித்ரி பெற்றாள். அப்படிப்பட்ட சாவித்ரி தேவி நோற்ற இந்த காரடையார் நோன்பு விரதத்தை நம்மளும் எல்லாரும் கடைபிடிக்கணும். எல்லோருக்கும் அம்பிகை நல்வாழ்வு கிட்ட வழிவிடுவாள் என்று வேண்டிக் கொண்டு அனைவரும் இந்த காரடையார் நோன்பினை மிகவும் சிறப்பாக கொண்டாட வேண்டுகிறோம்.
இந்த வருடம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி நண்பகல் 12:01க்கு பங்குனி மாதம் பிறப்பதாலே காலை 11 மணியிலிருந்து 11:55 மணிக்குள்ளே இந்த காரடையார் நோன்பு மேற்கொள்வது மிகவும் உத்தமம்.
Shri Anandhavalli பாஹிமாம், Shri Anandhavalli ரக்ஷமாம்.